இப்போ கோல்டு ஸ்ப்ரேவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலர் எல்லோவாக தான் கிடைக்கும். ரெடிமேடாக வந்து மெட்டாலிக்கில் வந்து கோல்டன் கலர் கிடைக்கிறது உங்களுக்கு கஷ்டம் தான், எல்லோவாக இருக்கும். அது நீங்கள் பண்ணுறப்ப கோல்டன் வராது, எல்லோ மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இதோட அதாவது மாஸ்டர் கோல்டோட கோல்டன் கொண்டுட்டு வரணும், ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னா கோல்டன் டஸ்ட்டு பவுடர்னு இருக்கும். மெட்டாலிக் பெயிண்ட் வாங்குறீங்க இல்லைங்களா டுவெண்ட்டி ருபீஸில், இது லிக்யூடாக இருக்கும். இதுலேயே வந்து கோல்டன் டஸ்ட்டு பவுடர்னு பவுடராக கிடைக்கும், பவுடராக கிடைக்கும். ஓகேங்களா, தெரியுதா? இந்த பவுடர் வந்து நம்ம தண்ணி வாட்டரோட மிக்ஸ் பண்ண முடியாது. ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா மீடியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. மீடியமில் வந்து number one, number two, medium number two வாங்கிக்கோங்க. மீடியம் நம்பர் டூவில் தான் நம்ம வந்து அந்த பவுடரை மிக்ஸ் பண்ண முடியும். வாட்டரில் மிக்ஸ் பண்ணால் வாட்டரில் ஒட்டவே ஒட்டாது. மீடியமில் தான் நம்ம மிக்ஸ் பண்ண முடியும். வந்து நம்ம என்ன கலர் பண்ணலாம்?
அக்கா ஏன் மியூட் போடாம இருக்கீங்க?
க்ரீன் பண்ணலாமா, மெரூன் கலர் பண்ணலாமா? ஸ்ப்ரே என்ன கலர் பண்ணலாம்? இது தூரமாக வச்சு ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் கொடுத்துருங்க. ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் கழித்து இன்னொரு கோட்டிங் பண்ணால் உங்களுக்கு நல்லா டார்க் கலராக வரும்.